Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பையனை அதட்டாதீங்கோ, நல்ல சகவாசத்தில் சேர்த்து வைங்கோ, தானாவே திருந்திடுவான் அப்படிங்கிறா பெரியவா ஒருத்தருக்கு. பெரியவா தரிசனத்துக்கு வந்த ஒரு குழந்தையோட தோப்புனார் பெரியவாளுக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு இப்படி சொல்றார். குழந்தை முரடரா இருக்கான், யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், அவன் திருந்துற மாதிரி நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். பெரியவாளோ குழந்தைக்கு அறிவுரை எதுவுமே சொல்லலை, தோப்புனாரை பார்த்து சொல்றார், நீங்க தர்ம பிரகாரம் நடக்கணும், உங்களுக்கு ஆச்சார அனுஷ்டானம், தெய்வ பக்தி, குரு பக்தி, சத் சங்கம் இதெல்லாம் இருக்கணும். நீங்க துஷ்ட சகவாசம் வச்சுண்டா பையன் முரடனா தானே இருப்பான். அடிக்கடி வீட்டுக்கு நல்ல மனுஷா வரணும், கோயிலுக்கு போகணும், பஜனை பாட்டு இந்த மாதிரி கேட்கணும், அதுக்கும் பையனை கூடவே அழைச்சிட்டு போகணும். வேர்ல தண்ணி ஊற்றினா தானே அந்த தண்ணி இலைக்கும் கிடைக்கும். பையனை அதட்டாதீங்கோ, நல்ல சகவாசத்துல சேர்த்து வைங்கோ, தானாவே பையன் திருந்திடுவான் அப்படின்னாலாம் பெரியவா. கரெக்ட் தானே? தோப்பனாரோ நன்றியோட நமஸ்காரம் செஞ்சுட்டு இந்த உபதேசம் அவருக்கு மட்டுமா? பெரியவா சொல்றா, நமக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து தான். அப்படி ஒரு அனுபவம் அங்க இருக்கிறவா எல்லாரும் சேர்ந்து அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்வகம். அதே மாதிரி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லும் போதும் அவ காதுல விழற மாதிரி செய்யணும். நாம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அவாளை முன்னிலைப்படுத்தி செய்யணும். அவளுக்கு கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சு காதுல விழுந்து சொல்லி நீங்க செய்யணும். இதெல்லாம் செஞ்சு நல்வழிப்படுத்த இனி வருங்காலத்துல குழந்தைகள் நம்மளை நினைக்கணும், ஏதோ கொஞ்சம் வாழணும் அப்படின்னு நினைச்சோன்னா இதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ உலகம் அதை நினச்சி அதை நோக்கி தான் போயிட்டே இருக்கு. இதை அலட்சியம் பண்ணாம இந்த பதிவை தான் இப்போ நாம எல்லார்கிட்டையும் எடுத்துன்னு போகணும். இதுல இருக்கிற வாக்கியம் பெரியவா சொன்ன வாக்க தெய்வ வாக்கா எடுத்து முன்னிலைப்படுத்திக்கணும். பெரியவா அந்த காலத்துல தோப்பனாருக்கு சொல்றது முக்கியம் இல்லை, இத இந்த காலத்துல எல்லாரும் இத செய்ய வேண்டிய அவசியம். இப்போ எமர்ஜென்சி பீரியட் மாதிரி இருக்கு, வக்கேஷன் வேற, அதை முடிச்சு இப்போ எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பின்னு இருக்கா. இந்த கல்வி ஆண்டிலேருந்தான குழந்தைகள்கிட்ட அன்பா பாசமா விளையாட கொஞ்சம் அறிவு அப்படின்னு நாமளும் அவளை பழக்கம் பண்ணணும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடியிலே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.